Praise the Lord. 1 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, எப்படி எனில் சரீரம் ஒன்று, அதற்கு அவயவங்கள் அநேகம். ஒரே சரீரத்தின் அவயவங்கள் எல்லாம் அநேகமாயிருந்தும் சரீரம் ஒன்றாகவே இருக்கிறது. அந்த பிரகாரமாக கிறிஸ்துவும் இருக்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே கழுவப்பட்டவர்கள் தான் நாம் அனைவரும். பிரியமானவர்களே, அவர் ஒருவராலே உண்டாக்கப்பட்டவர்கள் தான் நாம் யாவரும். கிறிஸ்து சபைக்கு தலையா இருக்கிறார் என்று சொல்லி வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தலையா இருக்கிறார். அவருடைய சரீரத்தின் அவயவங்களாய் நாம் ஒவ்வொருவரும் காணப்படுகிறோம். ஒரு சிலர் கை, ஒரு சிலர் காலு, ஒரு சிலர் காது, ஒரு சிலர் கண்ணு, ஒரு சிலர் மூக்கு, ஒரு சிலர் காலு, இப்படியாய் ஒவ்வொருவரும் வித்தியாச வித்தியாசமான காரியங்களை செய்யும்படியாய் ஆண்டவர் நம்மை உருவாக்கி இருக்கிறார். பாருங்க, டாக்டரு, நர்ஸு, டீச்சர்ஸு, விவசாயி, செருப்பு தைக்கிறவர்கள், இப்படி எல்லாரையும் உருவாக்கினவர் ஆண்டவராகிய கர்த்தர் தான். இவர்கள் எல்லாரும் ஒன்றுபட்டு உழைக்கும் பொழுதுதான் ஒரு நாடு முன்னேற முடியும். பாருங்க, ஒரு சபையில இருக்கிற அங்கத்தினர்கள், அந்த சபையின் விசுவாசிகள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் பலவிதமான தாளந்துகளை அவர் கொடுத்திருக்கிறார். பாருங்க, சர்ச்சில் அவ மட்டும்தான் நல்லா பாடுவாளா, இவ மட்டும்தான் பாஸ்டருக்கு நல்லா சாப்பாடு செஞ்சு கொடுத்து கவனிப்பாளா, இவ மட்டும்தான் அப்படி பண்ணுவாளா, எனக்கு தெரியாதா, இந்த மாதிரியான போட்டி பொறாமைகள் சபையில இருந்ததே ஆனால் அந்த சபை ஒரு நாளும் முன்னேற முடியாது. பிரியமானவர்களே, ஒரு சிலர் நல்லா பாடுவாங்க, ஒரு சிலர் சபைக்கு வந்து போகிறவர்களை நல்ல ஆகாரம் கொடுத்து உபசரித்து விசாரிப்பதில் அவர்கள் கவனமாயிருப்பார்கள். ஒரு சிலர் சபையை பெருக்கி துடைத்து கழுவி நல்ல தூய்மையாய் வைத்துக் கொள்வார்கள். ஒரு சிலர் வாலிபர்களுக்கு தேவையானபடி அருமையாய் சத்தியத்தை சொல்லுவார்கள். ஒரு சிலர் கைப்பிரதி ஊழியம் அருமையாய் செய்வார்கள். ஒரு சிலர் சண்டே கிளாஸ் சிறுவர் ஊழியம் அதுல ஆர்வம் உள்ளவர்களாய் செய்வார்கள். இப்படி ஒவ்வொருவருக்கும் தாளந்தானது பிரித்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனபடினால அவங்கள பார்த்து இவங்க பொறாமப்பட, இவங்களை பார்த்து அவங்க மட்டம் தட்ட, இந்த மாதிரி ஏற்றத்தாழ்வு இருந்ததை ஆனால் எந்த சபையிலையும் ஆண்டவர் கொடுத்த தரிசனம் நிறைவேறவே நிறைவேறாது. பிரியமானவர்களே, ஒரு பொருளை நம்ம எடுத்து சாப்பிடணும். பழம் ஒரு இடத்துல இருக்கு, மூளை சொல்லும் பழம் அங்க இருக்குது பாருன்னு சொல்லும். கண்ணு உடனே போய் என்ன செய்யும், அதை பார்க்கும். காலு அதை எடுக்கணும்னு போகும். பக்கத்துல போன உடனே கை எடுக்கும், வாயில வைக்கும், அதை சாப்பிடும், நாக்கு ருசிக்கும். அப்படி எல்லாம் ஒன்னா சேர்ந்து வரும்போதுதான் என்னாகும், அந்த காரியம் சக்சஸா முடியும். பிரியமானவர்களே, நாக்குக்கு மட்டும்தானே ருசி தெரியுது, நாங்கெல்லாமா சாப்பிட்றோம், நான் நடந்து போக மாட்டேன் அப்படின்னு காலு சொல்லுச்சுன்னா, நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு கண்ணு சொல்லுச்சுன்னா, நான் எடுக்க மாட்டேன் அப்படின்னு கையை சொல்லுச்சுன்னா, மூளை அது வாட்டுக்கு நல்லா ரெஸ்ட் எடுத்துச்சுன்னா அந்த காரியம் நடக்குமா? நடக்காது. ஒண்ணுமே சாப்பிட முடியாது. வியாதியில விழணும். வியாதியில விழுந்தா எல்லா உறுப்பும் தான் வேதனைப்படணும். பிரியமானவர்களை, ஒவ்வொரு அவயவமும் வேதனைப்படணும். ஆனபடினால சபையில இருக்கிற விசுவாசிகள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் கொடுத்திருக்கிற தாலந்துகளை பயன்படுத்தி ஒருவரை பார்த்து ஒருவர் பொறாமை கொள்ளவோ, ஒருவரை பார்த்து ஒருவர் கீழ்த்தரமாய் பேசவோ இடம் கொடுக்காதபடிக்கு கிறிஸ்து நம் ஒவ்வொருவருக்கும் தலையாய் இருக்கிறார். நாம் அனைவரும் அவருடைய சரீரத்தின் அவயவங்களாய் இருக்கிறோம். இது நம்முடைய சபை என்று சொல்லி யாவரும் ஒன்று சேர்ந்து ஒத்துழைக்கும் பொழுதுதான் அந்த சபைக்கு ஆண்டவர் கொடுத்த தரிசனம் நிறைவேறும். அந்த சபையை கொண்டு கர்த்தர் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி திட்டம் வைத்திருக்கிறாரோ அந்த திட்டம் நிறைவேறும் பிரியமானவர்களே. ஆனபடியினாலே இந்த வசனத்தின்படி நாம் யாவரும் நம்மை முழுவதும் ஒப்பு கொடுத்து ஒரே சரீரமாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு, ஒரே சபையாகிய மணவாட்டிக்கு நாம் அவயவங்களாய் இருந்து ஒன்றுபட்டு நாம் செயல்படும் பொழுது ஆத்துமா அறுவடையை நாம் காண முடியும். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும், தேவ ராஜ்யம் கட்டி எழுப்பப்படும், எழுப்புதலை நாம் காண முடியும். கர்த்தர் தாமே நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். ஆமென்.